الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில நாட்களில் ஃபைசிநாயகம் அவர்களுடைய உருஸ் தினம் வர இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஃபைசிநாயகம் அவர்கள் இன்றும் புகழப்படுகிறார்கள் என்றால் அப்பொழுது எப்படி மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சேவை செய்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹுக்கு மக்பூலியத்தான வழியுடைய அந்த கராமாத்துகளில் ஒரு சிலதை தங்கள் முன் கூறதான் நான் வந்துள்ளேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபைசிநாயகம் அவர்கள் பல கராமாத்துகள் செய்திருக்கிறார்கள். ஃபைசிநாயகத்தை பற்றி நூறு நாயகம் சொல்லும் போது சொல்லி காட்டுவாங்க. ஃபைசிநாயகம் வந்து துப்பினாலோ அல்லது ஓதி ஊதினாலோ அவர்களுக்கு அந்த நோய் ஷிஃபா ஆகிவிடும். அது யாராக இருந்தாலும் சரியா, ஃபைசிநாயகமுடைய அந்த எச்சியினாலோ அல்லது ஃபைசிநாயகம் அவர்கள் ஓதி ஊதினாலோ அவர்களுக்கு அந்த நோய் ஷிஃபா ஆயிரும். ஆனா அவங்களுக்கு நோய் வருது தெரியுமா, அது எதனால அப்படின்றது அல்லாஹுக்கு அவங்களுக்கு மத்தியில் உள்ள ரகசியம் பா என்பதாக ஃபைசிநாயகத்தை பற்றி சொல்லும்போது நூறு நாயகம் இப்படி சொல்லி காட்டுவாங்க. அது மட்டுமல்ல, ஃபைசிநாயகம் அவர்கள் ஒரு முறை வந்து ஒரு தெருவுல வழியா போறாங்க. அந்த தெருவுல வந்து பல குமர்கள் இன்னும் திருமணமாகாம இருக்காங்க. ஃபைசிநாயகம் அந்த தெரு வழியாக கடந்து சென்றாங்க. அடுத்து ஒரு மாசத்துல அனைவரும் நல்லபடியாக அனைவருக்கும் திருமணம் ஆகுறாங்க. கல்யாணம் முடிக்காத எல்லா அனைவருக்கும் என்ன செய்து திருமணம் நடந்து முடிஞ்சது. இது போல ஃபைசிநாயகம் அவர்கள் எந்த இடத்துக்குள்ள நடந்து போனாலும், எந்த தெருவில் நடந்து போனாலும் அங்க உள்ள கஷ்டங்கள் என்ன செஞ்சிருது நீங்கிருது, அங்க உள்ள அந்த தேவைகள் என்ன செஞ்சது நிறைவேறுது. இது போல ஃபைசிநாயகம் அவர்கள் செல்லும் பாதையெல்லாம் அதாவது அந்த இடத்துல பரக்கத்தாக ஆக்கி வச்சோம். அது மட்டும் இல்லாம ஃபைசிநாயகம் அவர்கள் அவங்கள பத்தி சொல்லும் போது ஒரு சுயரசித்தவங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அவங்க திருமணம் முடிச்சு 2 மாசம் ஃபர்ஸ்ட் குழந்தை அவங்க மனைவி வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து மாசம் ஆகிறாங்க. அப்போ அந்த சமயத்துல சர்க்கார் கிட்ட போய் காட்டலாமே அப்படின்னு சொல்லி சுயரசு என்ன செய்யறாங்க, தன் மனைவியை அழைச்சிட்டு அந்த சர்க்கார் கிட்ட போறாங்க, ஃபைசிநாயகி கிட்ட போறாங்க. ஃபைசிநாயகி கிட்ட போனாங்க. ஃபைசிநாயகி இவ்வளவு சஃபர் செஞ்சு வந்துட்டீங்களே, இந்த மாதிரி டைம்ல மாசமா இருக்கிற டைம்ல எல்லாம் இந்த சஃபர் செஞ்சாங்க குழந்தைக்கு இந்த பாதிப்பு ஏற்படாதுன்னு கேட்டாங்க. கேட்டுட்டு தன்னோட துண்டு எடுத்து கொடுத்தாங்க. இந்த இதை விரிச்சு அவங்களை உட்கார சொல்லுங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ அதே போல அவங்க அந்த இந்த மாதிரி விரிச்சு உட்கார சொல்லுங்க, அல்லாஹ் தாலா அவங்களோட அந்த வலியை வந்து அவங்களோட அந்த குழந்தை வயிற்றுல இருந்து என்னென்ன ஆகுமோ, என்னென்ன வலிகள்லாம் ஏற்படுமோ, அந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கி வைப்பா சொல்றாங்க. அதே போல உட்காடுறாங்க. அவங்க இப்போ சுபேரசன் கிட்டத்தட்ட 7 குழந்தை பெற்றிருக்காங்க. 7 குழந்தை மாசமாகும் போது அந்த வாந்தி, இந்த மயக்கம், இந்த காய்ச்சல் வர்றது எதுவுமே வந்து அவங்களுக்கு வரல. அதே மாதிரி பிறக்கிற டைமுமே அவ்வளோ வலி என்பது அவங்களுக்கு இல்லாம தான் இருந்துச்சு. ஃபைசுநாயகத்துடைய துண்டுடைய அந்த கராமத்தை நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம சஹித் சர்க்கார் அவங்க சொல்லி காமிச்சாங்க, எனக்கும் வந்து ஒரு வருஷமா வந்து எனக்கு வந்து கல்யாணம் ஆரம்பிச்சு ஒரு வருஷமா பிள்ளை இல்லை. அப்புறம் ஃபைசு நாயகர் போய் கேட்டேன். அப்போ ஃபைசு நாயகம் வந்து சரிப்பா இன்ஷா அல்லாஹ் குழந்தைய கொடுப்பான்னு சொல்லி முடிக்கல. அடுத்து 10 மாசத்துல சைதஸ் அவங்க பிறக்கிறாங்க. இது போல பல கராமத்துகள் செஞ்சிருக்காங்க ஃபைசு நாயகம். அது மட்டும் இல்லாம ஒரு முறை ஃபைசு நாயகம் அவர்கள் நாகூருக்கு போயிருந்தாங்க. நாகூர்ல போய் பேசிட்டு பயான் பேசிட்டு இருக்காங்க. பேச பேச நடுவுல இந்த மாதிரி யாருக்கு எந்த தேவை இருந்தாலும் கேளுங்க, நான் அதை அந்த ஷாகுல் ஹமீத் நாயகம் வந்து சொல்லி உங்களுக்கு பெற்று தரேன் சொல்றாங்க. அப்போ ஒரு நபர் எந்திரிச்சு கேட்கிறாரு, எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கல என்பதா சொல்றாங்க. ஃபைசு நாயகம் வந்து நான் சொல்லட்டும்பா, இந்த வருஷம் எல்லாம் உனக்கு குழந்தை கிடைச்சிருந்தான். அடுத்த 10 மாசத்துல அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பெருசா இப்பயும் இருக்கு என்பதாக சர்க்கார் அவங்க சொல்லி காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைசு நாயகம் அவர்களுடைய அந்த லால்பட்ட ஊர்ல வந்து பயங்கரமான மழை வெள்ளம். ஃபைசு நாயகம் போறாங்க, போய் துவா செய்யறாங்க. அடுத்து ஒரு சில மணி நேரங்கள்லயே அந்த வெள்ளம் வந்து அப்படியே நின்றுச்சு நண்பர்களே. அது மட்டும் இல்லாம ஐனிசா சர்க்கார், ஃபைசு நாயகத்துடைய ஒரு முரீது ஐனிசா சர்க்கார், அவங்களுக்கு வந்து தொண்டையில ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டியோ ஒரு வியாதி மாதிரி வந்துருச்சு. அதிகமா செலவாகும் சொன்னான். ஃபைசு நாயகம் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து இதுக்குள்ள அவங்க செலவு முடிஞ்சிருப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. கரெக்டா அந்த 10,000 சென்னையில போய் அதுல ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. கரெக்டா அந்த 10,000 ரூபாய்க்குள்ளேயே ஃபுல் செலவு முடிஞ்சு சிஃபாவோட நல்லபடியா இருந்தது. ஐனிசா சர்க்கார் வீட்டுக்கு வராங்க. இது போல ஃபைசு நாயகம் அவர்கள் செஞ்சதுல ஒரு பெரிய சம்பவம் என்ன, கராமத்தோட சம்பவம் என்னன்னா, மலேசியால ஹபீபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி ஃபைசு நாயகம் அவங்களுக்கு ஒரு முரீத். யாரு? ஹபீபுர் ரஹ்மான் சொல்லி ஃபைசு நாயகத்தோட முரீத். அவங்க பெரிய பெரிய கப்பலுக்கு இருக்கலாம் அதிபர், மிக கொஞ்சம் பணக்காரவங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை தான் இருந்துச்சு, ஒரு மகன் தான் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு தடவை ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த மகனை என்ன செஞ்சுட்டாங்க, அந்த மலேசியால ஒரு மிகப்பெரிய கடத்தல்காரர் கும்பல் கடத்திருக்காங்க. கடத்திட்டு இந்த மாதிரி 1 crore ஒரு கோடி நீங்க காசு கொடுத்தா மட்டும்தான் நான் உங்க குழந்தைய வந்து உங்களுக்கு கொடுப்பேன், அதே வந்து நீங்க போலீஸ் கிட்ட போய் சொன்னீங்கன்னா நான் குழந்தைய கொலை பண்ணிடுறேன் என்பதாக மிரட்டுறாங்க. அப்போ ஹபீபுர் ரஹ்மான் என்ன செய்யறது, ஹபீபுர் ரஹ்மான் அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம ஃபைசு நாயகி ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சொல்றாங்க சர்க்கார, என்ன செய்யுது சர்க்காருன்னு சொல்லி கேட்கறாங்க. ஃபைசு நாயகம் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க போலீஸ் கிட்ட போய் சொல்லுங்கன்றாங்க. உடனே இவங்க போலீஸ் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி குழந்தைங்க கடத்திட்டாங்கன்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த போலீஸ் எல்லாம் வந்து மஃப்டியில வந்து மஃப்டியோட ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க. அப்போ வந்து ஹபீபுர் ரஹ்மான் அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்த இடத்துல நான் இருப்பேன், அந்த இடத்துக்கு வந்து காசு கொடுங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. போலீஸும் மஃப்டியில போய் இறங்குறாங்க. பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்து அந்த நபர் என்ன செய்யல, அந்த கடத்தல்காரர் உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சரி சரி அந்த இடத்துக்கு வரல. அடுத்த நாள் இன்னொரு இடம், அப்ப ஃபைசு நாயகம் கிட்ட சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், இன்னொரு இடம் சொல்லியிருப்பா சொல்லுவான் பாருங்க, அந்த இடத்துக்கு போங்கன்றான். அதே போல இன்னொரு இடம் சொல்றான், அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அப்ப வந்து அந்த இடத்துல கடத்தல்காரர் வரல. மூணாவது வந்து இந்த மாதிரி ரெண்டு தடவையும் வரல சர்க்கார் அப்படின்னு ஹபீபுர் ரஹ்மான் அவங்க சொல்றாங்க. அப்ப சர்க்கார் சொல்றாங்க, இப்ப போங்க உங்களுக்கு உங்க குழந்தை கிடைச்சிடும் என்பதாக ஃபைசு நாயகம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல வந்து மூணாவது நாள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் சொல்லியிருந்தோம். அதே போல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. கரெக்டா அந்த கார் ஒரு பிளாக் கலர் கார் நிக்குது. அங்க வந்து குழந்தைய காட்டி, நீ வந்து காசு போட்டு நான் குழந்தைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வந்து காசு கொடுத்துட்டாங்க, குழந்தைய வாங்கிக்கிறான். வாங்கினதுல கொஞ்சம் தூரம் கார் போயிருக்கும். உடனே பல போலீஸுங்களை ரவுண்ட் அப் பண்ணி அந்த அவங்கள ஃபுல்லாத்தையும் கைது செஞ்சுறாங்க. அவங்க காரெல்லாம் பயங்கரமா ஷூட் பண்ணி அவங்க டயர்லாம் பயங்கரமா ஷூட் பண்ணி அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ரவுண்ட் அப் பண்ணி கைது செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து அவங்க அந்த அந்த கடத்தல்காரங்க மிகப்பெரிய கடத்தல்காரங்க, மலேசியாலே ஒரு டாப் 3 மாதிரி மிகப்பெரிய ஒரு கடத்தல்காரங்க. அதனால அந்த கடத்தல்காரங்க தலைவன் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டியா, அவனை இருக்குவா, உனக்கு உன்னுடைய உன் குடும்பத்துல எல்லாத்தையும் நான் அழிச்சு ஒழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்றான். இப்ப ஹபீபுர் ரஹ்மான் வந்து ஃபைசு நாயக் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்கன்ட்டு. அப்ப ஃபைசு நாயக் சொன்னா, அவனால அவனோட ஒரு முடியை கூட உன்னால அவனால போட முடியாது அப்படின்னு சொல்லி ஃபைசு நாயக் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் மலேசியால ஹபீபுர் ரஹ்மான் அவங்க சந்தோஷமா தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபைசு நாயகம் அவர்கள் எல்லா வழிமார்களும் செய்யக்கூடிய ஒரு கராமத்தாகிய சாதாரண மனுஷனை கூட வலியுறுத்தாவாக்குற கராமத்தையும் பல பேர் பல பல நபர்கள் வந்து அவங்க வலியுறுத்தாவாக்கிறாங்க. ஆகவே ஃபைசு நாயகம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதில் ஒரு சில பகுதியாவது நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாத்துக்கும் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.